நான் இந்த படத்தோட ஆர்ட் டைரக்டர். ஆனால் இந்த படத்துக்கு ஒரு மூணு நாள் தான் போயிருப்பேன். ஏன்னா எனக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது, அதனால் அப்போ போக முடியல. அதனால் இப்போது இரண்டாவது படமாக thandakaaranyam. இந்த thandakaaranyam திரைப்படம் ஆக்சுவலாக இதுக்கு முன்னே வந்துட்டு அவர் வந்துட்டு வேற ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணியிருந்தார். அது ஒரு ஆனால் அது படித்தா வந்துட்டு எனக்கு வேற ஒரு வேற ஒரு உலகத்தை வந்துட்டு அது திடீர்னு தூக்கி வாரி போட்ட மாதிரியான ஒரு வேற ஒரு உலகத்தை எனக்கு காட்டுச்சு. பதினஞ்சு நாளில் எழுதப்பட்ட கதை தான். தொடர்ந்து ஒரு அழுத்தமான ஆழமான கதைகளை அவனால் படைத்து கொண்டே இருக்க முடியும் தமிழ் சினிமாவால். அப்படி ஒரு கதைகளை உள்வாங்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு படைப்பாளியாக நான் அதியனை பார்க்குறேன். ஏன்னா இந்த அதை வந்துட்டு தம்பிங்கள் எல்லாரும் இந்த படம் அப்படி ஒரு எக்ஸைட்மெண்ட்டை உருவாக்கிடுச்சு எனக்கு. கலையரசன் வந்துட்டு அப்படி ஒரு, அதாவது ஒரே ஒரு சின்ன அவனுடைய நடிப்புக்கு வந்துட்டு பெரிய ஒரு மகுடமாக ஒரு ரோல் பண்ணியிருந்தாலும் அது ஒட்டு மொத்தமாக அதுக்குள்ளே நான் தாண்டா அப்படின்றத வந்துட்டு அந்த கிளைமேக்ஸில் ஒரே ஒரு ஷாட் அந்த கன்னை வச்சுட்டு நடந்து வர்றது ஒட்டு மொத்தமாக ஆராதிச்சு அதை வந்து தனக்குள்ள உள்வா அவனுக்குள்ள இருக்கிற வாழ்க்கை என்பது அது சொல்லி மாளாது. அப்படி ஒரு வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருக்கிறான் அவன் வந்துட்டு எளிய மனிதர்கள்.
கலை இயக்குனர், எங்கள் ரொம்ப முக்கியமான அண்ணன், மிகப்பெரிய அரசியல்வாதி. ஏன்னா இருந்தா முடியலண்ணா உனக்காக ஒரு இது இவ்வளோ பெரிய பேஜ் எழுதி வச்சிருக்கேன். thandakaaranyam திரைப்படத்தின் கலை இயக்குனர் தா ராமலிங்கம் அவர்களை மேடைக்கு வந்துட்டார்.
வந்துட்டார் வந்துட்டார் அவரே வந்துட்டாரு.
அனைவருக்கும் வணக்கம். thandakaaranyam திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவிற்கு வருகிறதற்கும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்துட்டு நான் இந்த படத்தோட ஆர்ட் டைரக்டர். ஆனால் இந்த படத்துக்கு ஒரு மூணு நாள் தான் போயிருப்பேன். ஏன்னா எனக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது, அதனால் அப்போ போக முடியல. அதனால் ஆனால் இருந்து ஒர்க் பண்ணி டிசைன் பண்ணி கொடுத்துட்டு என்னுடைய உதவியாளர்கள் இதை வந்துட்டு முழுமையாக நின்று அங்கே ஃபாலோ பண்ணி அதை ஒர்க் பண்ணாங்க. அதனால் இந்த படத்தை என்னோடய ஒர்க்கை என் உதவியாளர்களுக்கு நான் வந்துட்டு டெடிகேட் பண்ணுறேன். அதனால் என் உதவியாளர்கள் கலை, சத்யா, அதுக்கப்புறம் சில நண்ப தம்பி பேர் ஏ கே வேலுன்னு ஒரு தம்பி ஒர்க் பண்ணார். இது மாதிரி என்னோட அப்புறம் வந்து தினேஷ்னு ஒரு தம்பி இருந்தார். இவங்க எல்லாருமே வந்து முன்னிருந்து அதை வந்து ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. இவங்க அனைத்து என்னுடைய கலை உதவியாளர்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் அதியன் அதியன் வந்துட்டு அப்பனின் கைகளால் அடிப்பவன் அப்படின்ற ஒரு கவிதை தொகுப்பின் மூலம் தமிழ் சூழலில், தமிழ் இலக்கிய சூழலில் ஒரு பெரும் இலக்கியவாதியாக அறியப்பட்ட அதியன் குண்டு திரைப்படத்தின் மூலம் நண்பர் ரஞ்சித்தின் மூலம் திரைத்துறையில் இயக்குநராக பரிணமித்தார். இப்போது இரண்டாவது படமாக thandakaaranyam. இந்த thandakaaranyam திரைப்படம் ஆக்சுவலாக இதுக்கு முன்னே வந்துட்டு அவர் வந்துட்டு வேற ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணியிருந்தார். அது ஒரு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஒட்டிய ஒரு பெரிய கேங்ஸ்டர் மூவி அது. அது பார்த்தீங்கன்னா அவங்களை வந்துட்டு கொஞ்சம் ப்ரொடக்ஷனாக கொஞ்சம் பெரிய விஷயமா இருக்குன்றதுனால ப்ரொடக்ஷனில் வந்துட்டு வேறு ஒரு ஸ்கிரிப்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கொஞ்சம் ரொம்ப நீண்ட நாளுக்கு அப்புறம் அதுக்கு அவருக்கு ஒரு விஷயத்த சொல்லும் போது திடீர்னு என்ன பண்ணால் எனக்கு கொஞ்ச நாள் வந்துட்டு ஒரு ஒரு பதினஞ்சு நாள் ஆளை காணோம். அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் என்னை கூப்பிட்டான். நான் போனேன். அண்ணா வேறு ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்கேன், இது படிக்கிறீங்களாண்ணா? அது படித்தா வந்துட்டு எனக்கு வேற ஒரு வேற ஒரு உலகத்தை வந்துட்டு அது திடீர்னு தூக்கி வாரி போட்ட மாதிரியான ஒரு வேற ஒரு உலகத்தை எனக்கு காட்டுச்சு. பதினஞ்சு நாளில் எழுதப்பட்ட கதை தான் அந்த thandakaaranyam. அதாவது அவன் வந்துட்டு அப்படியே ஒட்டுமொத்தத்தினுடைய அந்த ஸ்ட்ரெஸ்ஸை போட்டு அவன் வந்துட்டு அதை அது நான் டேய் என்னடா அப்படி ஒரு கதையை எழுதிட்டேன்னு கட்டி பிடிச்சப்போ அவனால் அதை அதனுடைய அழுத்தம் தாங்க முடியாமல் அழுதுட்டான். அப்படி ஒரு கதை அந்த கதை ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. ஏன்னா அதியன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போது அதியன் என்ற ஒரு படைப்பாளி தமிழ் சூழலுக்குள்ள கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல இயங்கிக் கொண்டே தான் இருப்பான். தமிழ் சினிமாவில் இருந்தாலும் படைப்பாளியாக மனிதர்களுடன் உரையாடுவதன் மூலமாக, தன்னுடைய சமூக நீதி அரசியலை பேசுவதன் மூலமாக, ஜனநாயக ஜனநாயகத்தை முன்னெடுப்பதன் மூலமாக, அடித்தட்டு மக்களின் அரசியல் பேசுவதன் மூலமாக சினிமா இல்லைனாலும் அவன் இங்கே இயங்கிக் கொண்டே இருப்பான். ஏனென்றால் அவன் ஒரு காற்றாற்று பெரும் வெள்ளம். அவனுக்குள்ள இருக்கிற வாழ்க்கை என்பது அது சொல்லி மாளாது. அப்படி ஒரு வாழ்க்கையை அனுபவிச்சிருக்கிறான். அவன் வந்துட்டு எளிய மனிதர்களுடைய மொழியை முழுசாக உணர்ந்தவன், எளிய மனிதர்களுடைய வழியை முழுவதுமாக அனுபவித்தன். ஏனென்றால் அது அவனாகவே இருக்கிறான். அதனால் அதியனுக்குள் இருக்கிற படைப்புகள் தமிழ் சினிமாவில் நூறு கதைகளுக்கு மேலே வந்தாலும் அவனால் தொடர்ந்து ஒரு அழுத்தமான ஆழமான கதைகளை அவனால் படைத்து கொண்டே இருக்க முடியும் தமிழ் சினிமாவா. அப்படி ஒரு கதைகளை உள்வாங்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு படைப்பாளியாக நான் அதியனை பார்க்குறேன். ஏன்னா இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த படத்தை இப்போ பார்த்த நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த பைட்ஸ் எல்லாருமே. நேற்று தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர்களை நான் திரும்ப போய் பார்க்குறேன். பார்த்தா அவர் வந்து நான் பார்த்த உடனே வந்து வேறு எதுவுமே பேசல. என்னங்க இது, இந்த ரெண்டு நாளாக என்னால் தூங்கவே முடியல அப்படின்றார். என்னால் வெளியே வர முடியல. ஒரு சினிமா ரசிகனாக பேசுகிறார் அவர். பொலிட்டிக்கல் அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் நம்ம அது விஷயம் கிடையாது. ஒரு சினிமா ரசிகனா என்னால் ரெண்டு நாளாக இதுலேருந்து வெளியில் வர முடியலங்க, எங்கங்க அந்த தம்பி அப்படின்னு யார் பிரதீப் எங்கன்னு கேட்குறாப்புல கேமரா மேடம். அவர் கேமரா லெவலுக்கு போயிட்டார். தம்பி இப்போ பிரதீப்போட ஒளிப்பதிவை இந்த படத்தில் நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆக்சுவலாக அவ்வளோ உண்மைக்கு நேர்மை. இப்போ ஒரு வருஷமாக ஷார்ட் அதை வெயில வந்து நம்மளுக்கு உணர்த்துவார், இரவை வந்து நம்மளுக்கு உணர்த்துறாரு. அதாவது லைட்டை வந்துட்டு அப்படி ஒரு யதார்த்தமாக நேர்த்தியாக கையாண்டிருக்கிறார். அப்படி இயக்குனரோட சேர்ந்து இப்படி பல கிராஃப்ட் இங்கே இருக்கிற எல்லா கிராஃப்ட்டும், அதாவது தம்பி எடிட்டர் செல்வா இந்த படத்தை வேற ஒரு வேற ஒரு வருஷம் நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் நான் பார்க்குறேன். உண்மையிலேயே வந்துட்டு தமிழ் சினிமாவின் ஆகச்சிறந்த ஒரு எடிட்டராக நான் வந்துட்டு தம்பி செல்வாவை பார்க்குறேன். அடுத்து மியூசிக் டைரக்டர் ஜஸ்டின் பிரபாகர். சீரியஸாங்க, is a contemporary Ilaiyaraaja. அதாவது நவீனத்தின் இளையராஜா வந்து உண்மையிலேயே வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு ஒரு ஷார்ட் பை ஷார்ட் பார்த்துட்டு இருக்கிறேன். என்னடா இவன் இப்படியா ஒரு, அதாவது சின்னதாக ஒரு இடம், அதாவது ஒரு ஃபோன் கால் ஹீரோ வந்து கலையரசன் வந்து ஒரு ஃபோன் கால் பண்ணிட்டு பேச முடியாமல் ஏமாற்றத்தில் போயிடுவார். அந்த பொண்ணு கதாநாயகி ஏமாந்துட்டு போயிடுவா. அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு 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 ஃபைவ் செகண்ட் தான் அந்த மியூசிக் அப்படியே உயிரை எடுத்து வெளியில் போடுற மாதிரியான ஒரு ஒரு சின்ன பிஜிஎம். இப்படி ஒரு ஒரு இடத்தையும் வந்துட்டு ஒரு நான் பெருசு மெய் சிலிர்த்து போனேன் ஜஸ்டினோட. அதனால் நான் ஜஸ்டினோட பெரிய ரசிகனாக நான் வந்துட்டு நான் இதுக்கு முன்னாடி எனக்கு வந்து அவருடைய பாடல் நான் சொல்லிகிட்டே இருப்பேன் அதியன் கிட்டலாம். ஜஸ்டின் என்ன எனக்கு வந்து பெரிய ஜஸ்டினோட ஒர்க் பண்ண போகிறன்றது எனக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சியான விஷயமா இருந்தது. அதுக்கப்புறம் தம்பி கலையரசன், கலையரசன் வந்து அதாவது நான் கொஞ்சம் பேசிக்கிறேங்க ஆர்ட் டைரக்டர் என்னுடைய நான் அதனால் கொஞ்சம் உறவாக நான் அதை வந்துட்டு தம்பிங்களும் எல்லாரும் இந்த படம் அப்படி ஒரு எக்ஸைட்மெண்ட்டை உருவாக்கிடுச்சு எனக்கு. கலையரசன் வந்துட்டு அப்படி ஒரு அதாவது ஒரே ஒரு சின்ன அவனுடைய நடிப்புக்கு வந்துட்டு பெரிய ஒரு மகுடமாக ஒரு இடத்துல வந்துட்டு அந்த அந்த காமெடியன் தம்பி அவர் பேர், அவரை கூட்டிட்டு போயிட்டு ஒரு பாத்ரூம்குள்ளே உட்கார வச்சுட்டு ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய சூழல் அது, அதாவது உயிர் போகக்கூடிய ஏதோ ஒரு பெரிய அபாயகரமான சூழல். அந்த சூழலை உண்மையில ஒரு சைக்காலஜிக்கலான ஒரு ட்ராமான்னு இருக்குல்ல இது, அதாவது பெரிய அதாவது பெரிய ஆக்டிங் அது. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி ஒரு ஆக்டிங்கை வந்து இனி வரை நான் வந்து ஒரு உளவியல் சார்ந்த ஒரு நடிப்பை கலையரசன் வந்துட்டு உண்மையிலே மெய் செலுத்திட்டேன். அப்படி ஒரு நடிகனா நான் அதில் வந்துட்டு நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் நான் வந்து ரொம்ப பெரிய, நீங்கள் பாருங்கள் படத்தை வந்து அப்படியே தூக்கி நிறுத்திட்டான் தம்பி. அந்த அளவுக்கு வந்துட்டு அதான் கண்ணை அதான் படம் முடிஞ்சிட்டு வந்தீங்கன்னா கலையரசன் தான் உங்களுக்கு தோண்டிட்டு இருப்பார். அப்படி ஒரு நடிகனா இதில் வந்துட்டு கலையரசன் வந்து பரிணமிச்சிருக்காரு. தம்பி தினேஷ் அதாவது ஒரு சின்னதாக ஒரு ரோல் பண்ணியிருந்தாலும் அது ஒட்டு மொத்தமாக அதுக்குள்ளே நான் தாண்டா அப்படின்றத வந்துட்டு அந்த கிளைமேக்ஸில் ஒரே ஒரு ஷாட் அந்த கன்னை வச்சுட்டு நடந்து வர்றது ஒட்டு மொத்தமாக ஆராதிச்சு அதை வந்து தனக்குள்ளே உள்வாங்கி கொண்டு அதை நல்லா பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் நான் என்ன சொல்கிறது தெரியல, ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கிறேன். அதாவது இந்த படத்தில் நான் ஒர்க் பண்ணது ரொம்ப பெருமையாகவும் பெரும் மகிழ்ச்சியாகவும் நினைக்கிறேன். இயக்குனர், தயாரிப்பாளர் நண்பர் ரஞ்சித் அவர்களுக்கு இந்த படத்தை தயாரிப்பு தயாரித்ததற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.